புரட்டாசியில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது?
சைவ தேவதையான புதன் மாதம் என்பதால் அந்த மாதம் முழுவதும் சைவ உணவுடன் பெருமாள் வழிபாட்டில் இருக்க வேண்டும். எந்த மாதமும் இல்லாமல் புரட்டாசி வந்தால் மட்டும் கண்டிப்பாக அசைவத்திற்கு நோ சொல்லும் பெரியோர்கள், அதற்கான கதையும் காரணமும் என்ன? கதை: ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறாவது ராசியான கன்னி ராசிக்குரிய மாதம் புரட்டாசி. அதற்கு அதிபதி புதன். புதனுக்குரிய தேவதை மகாவிஷ்ணு. சைவ தேவதையான புதன் மாதம் என்பதால் அந்த மாதம் முழுவதும் சைவ உணவுடன் பெருமாள் வழிபாட்டில் இருக்க வேண்டும். காரணம், புரட்டாசி மாதம் மழை துவங்கும் மாதம். இதுவரை இருந்த வெப்பம் காற்று குறைந்து மழை ஆரம்பிக்கும் நேரம். இது நாள் வரை சூடாகி இருந்த பூமி இப்பொழுது தன்னுள் இருக்கும் சூட்டை மழை பெய்ய வெளியேற்றி கொண்டு உஷ்ணத்தை கிளப்பிவிடும். இது தகிக்கும் அக்னி நட்சத்திர வெயிலிலும் கொடியது.
இங்கே போடும்போது கிராஸ் பண்ணிட்டு
அந்நேரத்தில் சூடாகிய மாமிசம் உண்பது உடலுக்குள் பல உபாதைகளுக்கு வழிவகுக்கும். வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைவாக பெய்யும் மழையினால் நோய் தொற்று ஏற்பட்டு சளி, ஜுரம் போன்றவை அதிகரிக்கும்.
போடுறது போடுறோம் கிராஸ்.
தற்போது நாடெங்கும் பெருகி வரும் குழந்தைகளுக்கான காய்ச்சல் இதன் ஒரு பகுதியே. மாறும் காலநிலையால் ஏற்படும் இந்த சிரமத்தை தடுக்க துளசி குறைவுக வல்லது. கதையோ காரணமோ, ஒரு மாதம் வழக்கமான உணவு பழக்கத்தை மாற்றித்தான் பார்க்கலாமே, துளசி உண்டுதான் பார்க்கலாமே. அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றுடன் ஒன்று கலந்த ஒன்றுதான் நம் இந்து மதம் என்பதற்கு இதைவிட வேறு ஒன்றும் தேவையில்லை. ஓம் நமோ நாராயணாய நமக.